தமிழ் குரல், தமிழ் குரல். மொழியால் ஒரு விதி செய்வோம்.
நான் தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். நாங்கள் 1374 நாளாக இன்றைக்கு போராட்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் வழமையாக வந்து இந்த நினைவேந்தல்களை வந்து செய்து வர நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பாக வந்து நாங்கள் செய்து வந்திருக்கிறோம். இந்த முறை நேற்று நாங்கள் நகரசபை மண்டபத்தையும் ஆத்மசாந்தி பிரார்த்தனைகள் எடுத்திருந்த நாங்கள். அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு அந்த தலைவி உட்பட தடை உத்தரவு கோர்ட்ஸாரால போலீசாரால உத்தரவு போலீசாரால் மட்டும் குற்றச்சாட்டப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் வந்து எங்களை கூப்பிட்டு அது சம்பந்தமான கட்டளையை தந்து கொண்டு எங்கள்கிட்ட கையொப்பமும் பெறப்பட்டது. அதன் பின்பு புளியங்குளத்தில் நான் இப்போ தற்காலிகமாக வசிக்கிறேன். அங்கே உள்ள புளியங்குளம் போலீஸ் நிலைய தலைமையை அழைத்து மாவீரர் நாளில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி கையெழுத்தை வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வந்து புலிகள் தமிழீழ விடுதலை புலிகள் மாவீரத்தை நாங்கள் செய்யலை. ஏன்னா தமிழீழ விடுதலை புலிகள் மாவீரத்தை வந்து தமிழீழ விடுதலை புலிகள்லாம் செய்யலாம், நாங்கள் வேறு எதுவும் செய்ய இயலாது. அந்த ரீதியில நாங்கள் வடந்த வருடத்திலிருந்து தொடர்ந்து செய்து வந்திருந்தாங்க. இதை வந்து எல்லா தரப்பும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தரப்புகளும் இதை வந்து விசாரிச்சிருக்குது. அதாவது அவர்கள் விசாரணை பிரிவுகளோட விசாரிச்சிருக்குது. நாங்கள் புலி சின்னங்கள், புலிக்கொடி அதில் பயன்படுத்தல, அவர்கள் அந்த பாடல்களை போடையில நாங்கள் அந்த நினைவேந்தலை செய்து நாங்கள். ஆனா மாவீரர் நாள் என்ற ஒரு பதம் தான் தமிழ் மக்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளை இழந்த தாய்களுக்கு வந்து அந்த நினைவுக்கு வார விடயம் அந்த பேரை பயன்படுத்தி தான் அந்த நிகழ்வு வந்து செய்யக்கூடியதா இருந்த ஒழிய, ஆனா விடுதலை புலிகள் மாவீரர்னால நாங்கள் செய்யல. என்றால் அவர்கள்லாம் செய்யணும் என்று நாங்கள் மீள மீள சொல்லியிருந்தாங்க. நீராவடி பிள்ளையார் கோயில்ல நீதிமன்ற கட்டளையில மீறி அவர் பௌத்த துறவியின் உடல் வந்து இந்து ஆலயத்துக்கு எரிக்கப்பட்டது. அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனா இந்த நீதிமன்ற கட்டளையை வந்து எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. இதை மீறி செய்தால் நாங்கள் கைது செய்யப்படுவோம் என்று அங்க எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு போலீசாரால. நாங்கள் நகரசபை மண்டபம் எடுத்ததுக்கு நகரசபைக்கும் வந்து நீதிமன்றத்தால போலீசார் வந்து இந்த மண்டபத்தை வழங்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு தடை உத்தரவு வழங்கியிருக்கிறோம். அப்ப அவர்கள் அந்த வழங்குறதுக்கு தயாராக இல்லை இப்ப சொல்லியிருக்கிறோம். அப்ப நாங்கள் அந்த நிகழ்வை அந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் செய்யறதுக்குரிய அந்த பரிதாப நிலையை வந்து நாங்கள் அழைத்துக் கொண்டிருக்க அமெரிக்க, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்லாம் தமிழ் மக்களுக்கு இந்த தீர்வை வழங்கணும். ஏனென்றால் இது ஒரு நீதிமன்ற முறை இல்லை. நினைவேந்தல் என்றது வந்து ஒரு நீதிமன்ற முறை இல்லை. நினைவேந்தல் என்றது வந்து ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை, தமிழ் மக்களுக்குரிய அரசியல் பிரச்சனை. தமிழ் மக்கள் அரசியல் தீர்வும் அப்படித்தான். அப்ப பாதுகாப்பான நிரந்தரமான சுதந்திரமான ஒரு பாதுகாப்பு தீர்வை அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பெறுவதன் மூலம் தான் தமிழ் மக்கள் பாதுகாப்பா இருக்கலாம்ன்றத இந்த நிகழ்வுகள், இந்த கடந்த கால நடக்கிற அடக்குமுறைகள் எங்களுக்கு வந்து தமிழ் மக்களுக்கு உணர்த்தும்.
இதென்றது பார்க்குறீங்க, செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
சகல தரப்புக்கும் சகல வழிகள்லையும் வந்து அதற்கான அடக்குமுறைகள் இங்கே படு தீவிரமாக ஒடுக்கப்பட்டிருக்கு. எங்களோட போராட்ட பந்தல கூட தொடர்ந்து 21-லிருந்து 29 வரையும் தொடர்ந்து போலீசார் கண்காணிப்பிலையும் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த ரீதியில நாங்கள் எங்களுக்கான அந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் தங்களுக்கான நினைவேந்தலை செய்கிறத வந்து யாரும் தடுத்து விட முடியாது. அந்த நிகழ்வுகளை அந்த அந்த தாய்மார் செய்வோம்.